ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சீரீஸோட பேர் ரங்கீன். இந்த சீரீஸ் ஆதர்ஷங்கிற ஜேர்னலிஸ்ட் மற்றும் அவரோட ஒய்ஃப்க்கு நடுவில் நடக்கிற ஒரு ஸ்டோரி. ஹீரோ பிஸியாக ஜேர்னலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அவரோட ஒய்ஃப் கூட சரியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. ஸோ அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, அதுக்கு அவளோட ஹஸ்பண்ட் எப்படி ரிவெஞ்ச் எடுக்கிறான், கடைசியாக ரெண்டு பேருக்கு நடுவில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த ரங்கீன் சீசன் 1ஓடைய ஸ்டோரி. இந்த சீசனில் மொத்தம் 9 எபிசோட்ஸ் இருக்குது. வாங்க எபிசோட் நம்பர் 1க்குள்ளே போகலாம். ஆதர்ஷும் அவரோட ஃப்ரெண்டும் சேர்ந்து உஜ்லா ஆயினாங்கிற வீக்லி பத்திரிகையை நடத்திட்டு வராங்க. பணம் கிடைச்சதும் வீக்லியிலேருந்து டெய்லி நியூஸ் பேப்பராக மாறப்போகுதுன்னு பேசிட்டு இருக்காங்க. சரி நேரம் ஆகுது, நான் வீட்டுக்கு போகிறேன்னு ஆதர்ஷோட ஃப்ரெண்டு சொல்லிட்டு கிளம்புறாரு. நீயும் வீட்டுக்கு போ, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் நேரம் கொடுன்னு சொல்கிறாரு. ஆனால் ஆதர்ஷ் சொல்கிறத கேட்காம வேலை செஞ்சுட்டே இருக்கான். அவங்க ஆஃபீஸில் ஜோதின்னு இன்னொரு ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க. ஜோதி சொல்கிறாங்க, நாளைக்கு ஆன்டி ப்ராஸ்டிடியூட் ரைடு இருக்குது, ஸோ நெக்ஸ்ட் வீக் ஒரு கவர் ஸ்டோரி கிடைக்கலாம்னு சொல்லிட்டு ஆதர்ஷ் கிட்ட ஃபீல்டு அலோன்ஸ் வாங்கிட்டு கிளம்புறாங்க. இவனும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறான். ஒய்ஃப் தூங்கிட்டு இருக்காங்க. இவன் வந்ததும் சாப்பாடு சூடு பண்ணவான்னு கேட்குறா. நான் ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டேன்னு சொல்கிறான். இன்னைக்கு நாள் எப்படி போச்சுன்னு பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறான். ஆனால் அவன் எனக்கு வேலை இருக்குது, நாளைக்கு இன்வெஸ்டர் ப்ரெசன்டேஷன் இருக்குது, நீ தூங்கு அப்படின்னு சொல்லிடுறான். விடிஞ்சதும் ரெண்டு பேருமே கிளம்பிட்டு இருக்காங்க. மீட்டிங்க்கு ஃபார்மல் ஷூ போட்டுக்கோ, இம்ப்ரெஷன் நல்லா இருக்கும்னு நைனா சொல்கிறா. ஷூஸை பார்த்து தான் இம்ப்ரெஷன் நல்லா இருக்கும்னா அப்புறம் நமக்கு அறிவு எதுக்குன்னு சொல்லிடுறான். இன்வெஸ்டர்ஸ்க்கு பதிலாக நீ என்னோட அப்பாவை பார்க்கலாமேன்னு சொல்கிறா. நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் நைனா, புத்திசாலிங்க எப்பயுமே பர்சனல் லைஃப் அண்ட் ப்ரொஃபஷனல் லைஃப்பையும் மிக்ஸ் பண்ணிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்கிறான். நைனாவை அவளோட ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிவிட்டு அவசரமாக போகிறான். வழியிலேயே ஆதர்ஷோட அக்கா பையன் கால் பண்ணி கான்சர்ட்டோட பாசஸ் கேட்குறான். பாசஸ் வீட்டில் ஃப்ரிட்ஜு மேலே இருக்க, போய் எடுத்துக்கோன்னு சொல்லிடுறான். ஆதர்ஷ் இன்வெஸ்டர் மீட்டிங்கில் இருக்கும்போது அவனோட அக்கா பையனான ஜித்தின் கால் பண்ணிகிட்டே இருக்கான். இவனால் அட்டன் பண்ண முடியல. ஜித்தின் கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வருது. அதை ஓப்பன் பண்ணால் நைனா இன்னொரு பையனோட க்ளோஸாக இருக்கிற வீடியோ இருக்குது. அதை பார்த்த ஆதர்ஷ் பதட்டமாக இன்வெஸ்டர் மீட்டிங்லேருந்து வேகமாக கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறான். அக்கா பசங்களோட ஃபோனை வாங்கி வீடியோவை டெலீட் பண்ணிவிட்டு இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள வீட்டுக்கு போக சொல்லிடுறான். ஆதர்ஷ் வீட்டுக்குள்ளே பொறுமையாக போகிறான். அங்கே அவனோட ஒய்ஃபும் இன்னொருத்தனும் ரூமில் சிரித்து பேசிகிட்டு இருக்கிற சத்தத்தை கேட்டு ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்ருக்கான். அந்த பையனும் நைனாவும் கொஞ்ச நேரம் கழித்து வெளியில் வராங்க. ஆதர்ஷை பார்த்த உடனே அந்த பையன் ஓடிடுறான். ஆதர்ஷ் அந்த பையனை துரத்திட்டு ஓடுறான். அப்போது ஜித்தினோட பைக்கில் ஏறி ரெண்டு பேரும் அவனை சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. வண்டி பாதியிலே நின்றுட்டதுனால பிடிக்க முடியல. ஆதர்ஷ் நைனாவை பார்க்கறதுக்கு கோவமாக வீட்டுக்கு போகிறான். வீட்டில் பார்த்தா நைனாவோட அப்பா வந்திருக்காரு. சரின்னு எதுவுமே பேசாமல் நிற்கிறான். நைனா அவங்க அப்பாவோட ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறா. நைனாவோட அப்பா ஆதர்ஷ் கிட்ட சொல்கிறாரு, நைனா ஆஃபீஸில் இல்லை, அதனால தான் அவளுக்கு என்னாச்சுன்னு பார்க்கறதுக்காக நான் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு.
நைனாவும் அவங்க அம்மா கிட்ட ஏதோ பேச வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூடயே போயிடுறா.
அவள் போனதுக்கு அப்புறமா அந்த வீடியோவை மறுபடி மறுபடி போட்டு பார்க்குறான். அதை பார்த்துட்டு ரொம்ப மனசு வருத்தத்தோட நைனாக்கு கால் பண்ணுறான்.
போகிற வழியில் ஆதர்ஷ் கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனால் நைனா ஃபோனை எடுக்காமல் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுறா. ஆதர்ஷ் அந்த பையனை பற்றின க்ளூ ஏதாச்சும் கிடைக்குமான்னு சொல்லிட்டு அந்த வீடு ஃபுல்லாக தேடுறான். அப்போது அவனுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு கிடைக்குது. அந்த அட்ரஸ்க்கு போய் பார்த்தா அது ஒரு கசாப் கடை. அந்த கடை வந்து அந்த பையனோட அப்பாவோடது. அந்த கடையில் தான் அவனும் வேலை செஞ்சிட்ருக்கான். ஆதர்ஷை பார்த்த உடனே அந்த பையன் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். ஆதர்ஷ்க்கு இப்போது அந்த பையன் எங்கே இருக்கான்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஸோ அவனை போட்டு தள்ளுறதுக்காக பிஸ்டல் வாங்க போகிறான். பிஸ்டலை வாங்கிட்டு அவன் இருக்கிற இடத்த தேடி வரான். அவனை தேடி ஹோட்டல் ரூமுக்கு பிஸ்டலோட போகிறான். ரூம் கதவை ஒரு லேடி ஓப்பன் பண்ணுறா. இவன் பிஸ்டலை பார்த்துட்டு அந்த லேடி ரொம்ப பயப்படுறா. ஆதர்ஷ் அந்த லேடி கிட்ட, இவனை நம்பாதீங்க, இவன் சரியான பொம்பளை பொறுக்கி, எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கான், என்னோட ஒய்ஃபையும் ரூட் விட்டுட்டு இருக்கான், உங்களையும் ஏமாத்துறான் அப்படின்னு சொல்கிறான். உங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சான்னு கேட்குறான். அதுக்கு அந்த லேடி என்னோட ஹஸ்பண்ட் இறந்துட்டாருன்னு சொல்கிறா. உங்கள் இறந்து போன கணவரை ஏமாத்துறீங்கன்னு சொல்கிறான். அந்த லேடி கோவமாக இங்கே யாரும் யாரையும் ஏமாத்தலைன்னு சொல்கிறா. அதுக்கு அந்த பையன், சார் லேடிஸை சந்தோஷப்படுத்துறதுக்காக எனக்கு பணம் தராங்க, நான் ஒரு ஜிக்லோ அப்படின்னு சொல்கிறான். ஜிக்லோனா என்ன அப்படின்னு ஆதர்ஷ் கேட்குறான். லேடிஸ் எங்களை என்டர்டைன்மெண்ட்காக வர சொல்லுவாங்க, போனால் எங்களுக்கு பணம் கிடைக்கும், நாங்கள் சர்வீஸ் கொடுப்போம், நான் பொய் சொல்லலை, நைனா மேடம் கூட இப்படி தான் என்ன கூப்பிட்டாங்கன்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே பெட்டில் விழுந்துடுறாங்க.
அப்போ ரைடு
அதுக்கு வந்த போலீஸ் ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
வெளியில் ப்ரெஸ் எல்லாம் நிற்கிறாங்க.
உஜ்லா ஐனா நியூஸ் பேப்பர் ஜோதியும் நிற்கிறா. எப்படியோ அவளுக்கு தெரியாமல் முகத்தை மூடிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறான். அங்கே இருக்கிற போலீஸ் அந்த ஜிக்லோ பையனை திட்டுறா. ஆதர்ஷ் சொல்கிறான், இந்த மாதிரி விஷயம்லாம் க்ரைம் இல்லைன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணுறான். ஜேர்னலிஸ்ட்டையும் அந்த பையனையும் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன் விட்டு ரெண்டு பேரும் வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறமா அந்த ஜிக்லோ பையன் ஆதர்ஷ் பார்த்து என்னை வெளியில் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறான். இப்போ ஆதர்ஷ் அந்த பையன்கிட்ட கோவமாக பேசுகிறான். எவ்வளோ பணம் கொடுத்தா? நைனா உனக்கு எத்தனை நாளாக தெரியும்? ஒரு 4 மாதமாக தெரியும் அப்படின்னு சொல்கிறான். எங்களுக்கு மேரேஜ் ஆகி 8 வருஷம் ஆகுது, எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டியே, எப்பவும் வீட்டில் தான் மீட் பண்ணுவீங்களா? அவள் வாரத்தில் எத்தனை வாட்டி வர சொல்வா அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறான். ஜிக்லோவை யாரும் டெய்லியும் ஹையர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்குறான். உன்ன மாதிரி ஒரு படிப்பறிவு இல்லாதவன்கிட்ட என் பொண்டாட்டி எதை பார்த்தாலோ தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக அவனை பார்த்து பேசிடுறான். போதும் நிறுத்துங்க பாய், உங்களை விட இந்த உலகத்தை நான் அதிகமாக பார்த்துருக்கேன்.
படித்த பொண்ணுங்க எங்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க, 1 ஹவருக்கு 10,000 ரூபாய் தராங்க.
நான் ஒன்றும் உங்கள் பொண்டாட்டியை தேடி அங்கே வரல, அவங்க தான் என்னை புக் பண்ணாங்க. அப்புறம் நான் பண்ணுறல அதை எல்லாராலையும் பண்ண முடியாது. என்னைக்கு உங்களுக்கு தைரியம் வருதோ அன்னைக்கு வாங்க, உங்கள் மார்க்கெட் ரேட் என்னென்னு டெஸ்ட் பண்ணிடலான்னு அங்கேருந்து போயிடுறான். ஆதர்ஷ் நைனாவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு கோவமாக போகிறான்.
நான் உங்கள் வீட்டுக்கு வெளியில தான் இருக்கேன் வா அப்படின்னு சொல்லிட்டு நைனாக்கு மெசேஜ் பண்ணுறான். நைனாவும் வெளியில் வரா. அங்கே ரெண்டு பேரும் காருக்குள்ளே பேசிக்கிறாங்க. ஆதர்ஷ் நைனாவை பார்த்து, எந்த மாதிரி பொம்பளைங்க ஜிக்லோவை ஹையர் பண்ணுவாங்க, அந்த பையனுக்கு எவ்வளோ பணம் கொடுத்த, எவ்வளோ நேரத்துக்கு அவனை ஹையர் பண்ணன்னு அவகிட்ட கோவமாக பேசுகிறான். ஹெட்ஃபோன்ஸ் வேணுமா, ஹெட்ஃபோன்ஸ் போட்டுட்டு பேசினா தான் உனக்கு பிடிக்கும்ல அப்படின்னு சொல்கிறான். அப்போ நீ எல்லாத்தையும் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக நைனா அங்கேருந்து கிளம்புறா. ஆதர்ஷ் பின்னாடியே போய் எப்படிப்பட்ட பொம்பளை ஒருத்தனை பணத்தை கொடுத்து வர சொல்லுவான்னு கேட்குறான். அதுக்கு நைனா எப்படிப்பட்டவனுடைய பொண்டாட்டி இதையெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் வருதுன்னு கேட்டுட்டு வீட்டுக்குள்ளே போயிடுவான். ஆதர்ஷ் வீட்டில் உட்காந்து நைனாவோட FB பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். ஜிக்லோனா என்ன அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணுறான். அப்போ ஃபோன் எடுத்து நான் ஜிக்லோ ஆக ஆசைப்படுறேன்னு சொல்லிடுறான்.
இதோட எபிசோட் நம்பர் 1 முடியுது. இன்னும் 8 எபிசோட் அது எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். எல்லா எபிசோட்ஸையும் தவறாமல் பார்க்கறதுக்காக Reel Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.